அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் ரீத்தாபுரம் அருகே இரும்பிலிக்கரை பகுதியில் தனியார் மதுபான கூடத்திற்கு அனுமதி வழங்கப்படுவதை கண்டித்து பாஜகவினர் நடத்திய போராட்டத்தை பார்க்கலாம்.
அமைதியை கெடுக்காதே.
பல்வேறு சமுதாயத்தை சார்ந்த மக்கள், பல்வேறு இனத்தை சார்ந்த மக்கள், பல்வேறு மதத்தை சார்ந்த மக்கள், பல்வேறு கலாச்சாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்க மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரீத்தாபுரம் கிராமத்தில் இரும்புலிக்கரை என்ற பகுதியிலே மனமகிழ் மன்றம் என்ற பெயரில் தனியார் பிராந்தி கடை, அழகான பெயர் மனமகிழ் மன்றம். அந்த பகுதியிலே இரண்டு ஆலயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. கிழக்கு பக்கத்தை பார்த்தால் இலங்கத்து அம்மனுடைய ஆலயம், மனமகிழ் மன்றத்திற்கு மேற்கு பக்கம் பார்த்தால் எம்பெருமான் சாஸ்தாவினுடைய ஆலயம். இந்த மனமகிழ் மன்றம் அமைய இருக்கின்ற ஓரங்களில் நிரம்பிய வீடுகள். அது மட்டுமல்லாமல் அந்த மனமகிழ் மன்றம் அமைய இருக்கின்ற இடத்தில் தான் குளச்சல் பகுதி மக்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் குளிக்கின்ற படித்துறை அமைந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட இடத்தில் மனமகிழ் மன்றத்தை அமைக்க முயற்சி செய்வதை இந்த மாவட்ட நிர்வாகமும் தமிழகத்தினுடைய அரசாங்கமும் உடனடியாக தடை செய்ய வேண்டும். அன்புக்குரிய சொந்தங்களே, நான் இந்த குளச்சல் நகரத்தினுடைய தலைவர், இந்த பகுதியினுடைய சகோதரர் நாகராஜன், இங்குள்ள பொதுச் செயலாளர்களோடு சென்று அந்த இடத்தை நான் பார்வையிட்டேன். பார்வையிட்ட போது ஏறத்தாழ ஒரு நாற்பது சென்ட் இடத்தில் சொகுசு பங்களா போல் ஒரு மிகப்பெரிய பங்களா அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பங்களாவை பார்த்த இடவுடன் நாங்கள் இதற்கு பேரூராட்சி மன்றத்திலே அனுமதி வந்துள்ளதா என்று விசாரணை செய்கின்ற போது அங்கே கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் என்று அனுமதி பெற்றிருக்கின்றார்கள். அன்புக்குரிய சொந்தங்களே, பேரூராட்சி மன்றத்தின் செயலர் அவர்களே, நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு பார்க்க வேண்டும். சொகுசு பங்களாவிற்கும் கமர்ஷியல் பில்டிங்கும் வித்தியாசம் தெரியாதவரா நீங்கள்? ஈவோவிடம் கேட்டால் சொல்கிறார், பேரூராட்சி தலைவர் அனுமதி கொடுக்க சொன்னார் என்று. அன்புக்குரிய சொந்தங்களே, சிந்திக்க வேண்டும்.
இன்றைக்கு தமிழகத்துடைய முதல்வராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய தங்கை கனிமொழி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலே தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது சொன்னார்கள், ஊர் ஊராக சென்று சொன்னார்கள், என்னுடைய அண்ணனுடைய ஆட்சி தமிழகத்திலே வர வேண்டும், வருவதற்காக நீங்கள் உதயசூரியனுக்கும் எங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிங்கள் என்று சொன்னார். சொல்லும் போது ஒரு விஷயத்தை சொன்னார். அவர் பெண்மணி என்று தன்னை பெருமைப்படுத்திக் கொண்டு சொன்னார், நான் சொல்வதால் இதை தமிழகத்தில் இருக்கின்ற பெண்கள் ஏற்றுக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையிலே சொன்னார். என்ன சொன்னார்? தமிழகத்திலே அதிகமான இளம் விதவைகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே அதிகமான இளம் விதவைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்று சொன்னால், தமிழகத்திலே மூலை முடுக்கெல்லாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய டாஸ்மாக் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசே விற்பனை செய்கின்ற சாராய கடைகள் தமிழகத்திலே அதிகமாக இருப்பதால், யாருடைய ஆட்சியில? இவர்களுக்கு ஆட்சிக்கு முன்பாக தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கின்ற பொழுது மூலை முடுக்கெல்லாம் டாஸ்மாக் கடை வந்திருக்கிறது. இதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் விதவைகள், கணவன்மார்கள் தினசரி கிடைக்கின்ற வேலை செய்கின்ற வருவாயை கொண்டு டாஸ்மார்க்கை குடித்து குடித்து கும்மாளம் போட்டு வயரெல்லாம் கருகி எல்லா பாகங்களும் அழிந்து செத்து போகிவிட்டார்கள். செத்து போனதுனால தமிழ்நாட்டில் அதிகமான விதவைகள் உருவாகிட்டாங்க. ஏன் இதை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் விதவைகள் அதிகமாக உருவாவதற்கு காரணம் டாஸ்மாக். அதை உருவாக்கி வைத்திருப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே அவர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் சொன்னால் நீங்கள் எங்களுடைய அண்ணனுக்கு வாக்களிங்கள் என்று சொன்னார். இன்றைக்கு ஆட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே முதல்வராக பொறுப்பேற்று இன்றைக்கு மூன்றரை ஆண்டுகளை கடந்தாகிவிட்டது. டாஸ்மார்க்குடைய எண்ணிக்கை தமிழகத்திலே அதிகமாகி கொண்டிருக்கிறது. சொல்வார்கள், அங்கே குறைத்திருக்கிறோம், இங்கே குறைத்திருக்கிறோம். நீதிமன்றம் சொன்னது, நெடுஞ்சாலையிலே, தேசிய நெடுஞ்சாலையிலே டாஸ்மார்க் வைக்காதீர்கள், நெடுஞ்சாலையிலே வைக்காதீங்க அப்படின்னு சொன்னா உடனே என்ன பண்றாங்க? தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிறதா, உடனே தேசிய நெடுஞ்சாலையெல்லாம் மாநில சாலையா மாத்து. சட்டம் எங்க கையில இருக்கு? சட்டமன்றம் எங்க கையில இருக்கு? சட்டத்தை மாற்றுகிறார்கள். சாராய கடையை மாத்தல, சட்டத்தை மாத்துறாங்க. தேசிய சாலை, தேசிய சாலைகளை மாநில சாலையாக மாத்து. மாநில சாலைகளை சாலைகளை வைக்கக்கூடாது. உடனே மாநில சாலைகள் எல்லாம் மாவட்ட சாலையா மாத்து. சட்டம் எங்க கையில இருக்கு? அதுக்கு மேலே மாவட்ட சாலைகள் வைக்கப்படாதுன்னு சொன்னா, இந்த சாலை மாவட்ட சாலை அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல ஒரு சாராய கடை இருக்குன்னா பின்னாடி ஒரு பஞ்சாயத்து ரோடு இருந்தா இந்த பக்கம் கேட்ட மட்டும் அடைச்சு வச்சு பின்னாடி பஞ்சாயத்து ரோட திறந்து என்ன பண்ணு, சாராய கடை நடத்து. இப்படிதான் தமிழகம் முழுவதும் சாராய கடை இன்றைக்கு விசேஷமாக இன்றைக்கு உருவாக்கி விட்டார்கள். நீங்க டாஸ்மார்க் தானே போராட்டம் பண்ணுவீங்க, டாஸ்மார்க் தானே வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நாங்க மனமகிழ் மன்றம் என்ற பெயர்ல என்ன செய்வோம்? மனமகிழ் மன்றம். பா, குடிக்கிறவனுக்கு மனம் மகிழ்தான். குடிச்சிட்டு அந்த கேட்டை விட்டு வெளியே வந்தாலே கால் அவனுக்கு நடக்க முடியல, கை நடக்க முடியல, மறந்து பார்த்து விழுறான். வீட்டுக்கு போறான், அங்க போற சண்டை, பெரும் பிரச்சனை. குடும்பம் இன்றைக்கு பல குடும்பங்கள் ரெண்டாகி இருக்கிறது தமிழகத்திலே. நீங்கள் சொன்னீர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில விதவைகள் கூடிவிட்டார்கள் சொல்லி இன்னைக்கு இந்த விடிய அரசுல விதவைகளும் கூடிட்டாங்க. இன்னைக்கு கோர்ட்ல பாத்தீங்கன்னா டைவர்ஸ் கேஸ் தான் அவ்வளவு வருது. டைவர்ஸ் கேஸ் வர்றது மட்டுமல்ல, பல பேர் கோர்ட்டுக்கே போறதில்ல. அடி உடனே அடி, திரும்ப திரும்ப அடி, நீ உன் வீட்டு பேரு, நான் என் வீட்டுக்கு போயிருவேன். இந்த மாதிரி தமிழகத்திலே குடும்பங்களை எல்லாம், கிராமத்தில் இருக்கின்ற குடும்பங்களை எல்லாம் சின்ன பின்னமாக்கி இன்றைக்கு பெரியவர்களை மட்டுமல்ல, பதினெட்டு வயது கடந்தவர்களை அல்ல, குடிகாரர்களை மட்டுமல்ல, இன்றைக்கு சாதாரணமாக பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களையும் இன்றைக்கு போதைக்கு அடிமையாக்குகின்ற பெருமை கொள்கின்ற மாநிலம் என்று சொன்னால் தமிழ்நாடு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், விடியா முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள், மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைக்கு நம்பரன் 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 சொல்லி தன்னைத்தானே மார்தட்டிக் கொள்கிறார்கள் சொன்னால் இங்கே எந்த வளர்ச்சியும் இல்லை.